சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம் தமிழ் வந்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ செல்லப்பாண்டி வாழாரு வசந்தி தமிழ் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கு எம்புட்டு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு பிறகு எதுக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா சரி மருமகனை பாக்க போனீங்களே என்னாச்சு தமிழ் மாசமா இருக்கிறத கேட்டுட்டு சந்தோஷப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும் உடனே வசந்தியும் அழுகவும் ஏய் என்ன மருமகன் திட்டிட்டாரா விடுத்தா அவர் கோவத்துல இருக்காரு இருந்தாலும் நல்ல விஷயம் சொல்லியுமா திட்டினாரு ஏன் இப்படி இருக்காரு சரி இதை பற்றி நான் சம்பந்திக்காரங்க கிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அப்பதான் பார்த்தா தமிழ் கூட கொஞ்சம் சத்தமாக தேமி தேமி அழுகவும் ஏய் ஆத்தா ஆச்சு ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்குறாரு அப்போ வசந்தி வந்துட்டு நம்ம மகளை பார்த்து மருமகன் என்ன வார்த்தை கேட்டாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் என்ன வசந்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்குறாரு நம்ம மகளோட நடத்தியில அவரு சந்தேகப்பட்டுட்டாரியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுகவும் என்ன வசந்தி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அதிர்ச்சியோட கேட்குறாரு நம்ம பிரிஞ்சு எம்புட்டு நாளாச்சு அப்படி இருக்கும்போது உன் வயிற்றுல எப்படி என் குழந்த வளரும் எவங்கிட்டயோ போயிட்டு வந்துட்டு அதை என் குழந்தையாக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மருமகன் எம்புட்டு பெரிய வார்த்தையை தமிழை பார்த்து கேட்டுட்டாரு தெரியுமா அதை தாங்க தான் தமிழ் இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் வசந்தி உண்மையாவா மருமக அப்படி கேட்டுட்டாரு என் மகளை பார்த்து அவர் எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும் ஆமாங்க அவர் அப்படி தான் கேட்டுட்டாரு என்னத்த சொல்ல நம்ம மக வாழ்க்கை இப்படி நாசமாக போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுதுகிட்டே இருக்கவும் அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பார்க்குறேன் என்ன பெரிய பிள்ளை பெத்து வச்சிருக்கான் ராஜாங்கம் வீட்டுக்கு போய் என் மகளுக்கு நியாயம் கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கிளம்பவும் ஐயோ வேணாங்க வேணாங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் தமிழும் பார்த்தா அப்பா வேணாம்ப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு செல்லப்பாண்டிகிட்ட சொல்றாங்க ஆனா செல்லப்பாண்டிய பார்த்தா விறுவிறுன்னு கிளம்பி ராஜாங்கம் வீட்டுக்கு போறாரு போகும்போதே நல்லா சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் போதையில் போறாரு அங்க ராஜாங்க வீட்டுக்கு போயிட்டு யோ ராஜாங்கம் வெளியே வாயா ஓ ராஜாங்கம் வெளியே வாயான்னு சொல்கிறேன் உனக்கு காது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தவும் செல்லப்பாண்டியோட சத்தத்தை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்போத்தான் எல்லாரும் வெளியே வரவும் இங்கே சாவித்திரி வந்துட்டு ஓ என்னையா எதுக்கு இப்போ குடிச்சிட்டு வந்து இங்கே தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க உன் மகளை தான் இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டாச்சுல பின்ன எதுக்கு இப்போ வந்து தகராறு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் இங்கே செல்லப்பாண்டி வந்துட்டு எங்கே இந்த வீட்டு பெரிய மனுஷன் ஆளைக்கானம் என் சமந்தி ராஜாங்கம் 什么人？他，Tu。 இனிமே அந்த ஆளெல்லாம் சம்மந்தின்னு சொல்லக்கூடாது எங்கே அந்த ஆள் இந்த வீட்டு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும் யோ வார்த்தையை அளந்து பேசு எங்கே வந்து யாரை பார்த்து என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் என்னம்மா நான் இந்த வீட்டு பெரிய தானே கூப்பிட சொன்னேன் அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அப்போ தான் ராஜாங்கம் வராரு ராஜாங்கத்தை பார்த்த உடனேயே இங்கே செல்லப்பாண்டி வந்துட்டு யோ என்னையா பெரிய பிள்ளை பத்து வச்சிருக்க என் மகளை பார்த்து உன் மகன் என்ன வார்த்தை கேட்டிருக்காருன்னு தெரியுமாயா யோ நாங்க சொன்னது பொய் தாயா இந்த வீட்டு வாரிச என் மகன் சுமக்கிறான்னு சொல்லி நாங்க பொய் சொல்லிட்டோம் ஆனா இப்ப என் மகன் உண்மையிலேயே மாசமா இருக்காயா இந்த வீட்டு வாரிசு அவ வயத்துல வளர்ந்துகிட்டு இருக்கியா இத உன் மகிட்ட போய் சொல்லணும்ட்டு சொல்லி என் மகன் வந்து இந்த விஷயத்த சொன்னதுக்கு உன் மகன் சேது என்ன சொல்லியிருக்கான்னு தெரியுமாயா அதை எப்படி என் வாயால சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அழுதுகிட்டே எவன் குழந்தைக்கு என்னைய அப்பனாக்கா பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு என் மகளை பார்த்து உன் பிள்ளை கேட்டிருக்கான் எம்புட்டு பெரிய வார்த்தையை என் மகளை பார்த்து கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இதை கேட்டதும் இங்கே ராஜாங்கம் மோகனா அப்பத்தானு எல்லாத்துக்கும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிடுது சேதுவா இப்படி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்லவும் சொல்லவும் தான் ஆமாம் அப்படி தான் கேட்டு இருக்காரு என் மக பத்திரமாத்து தங்கம் அவளை பார்த்து அவருக்கு இப்படிலாம் கேட்க எப்படி தான் மனசு வந்துச்சோ அவர் நாக்கு அழுகி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தி பேசவும் இங்கே சாவித்திரி வந்துட்டு போதும் சும்மா நிறுத்தியா கட்டின பொண்டாட்டியை பார்த்து எந்த புருஷனாவது இப்படி கேட்பானாயா அதுவும் சேது எங்க சேது அப்படி கேட்பானா அவன் கேட்டிருக்க மாட்டான் அப்படியே ஒருவேளை அவன் கேட்டிருந்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும் அதனால தான் அவன் அப்படி கேட்டிருப்பான் அவன் அப்படி கேட்குற அளவுக்கு இவன் நடந்துக்கிட்டாளோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்கே செல்லப்பாண்டி வந்துட்டு போதும் வார்த்தையை பார்த்து பேசுமா வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கத்தவும் என் வீட்டு வாசலுக்கு வந்து என்னையவே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் கத்தவும் அப்போதான் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு சன்னாசி கிட்ட சன்னாசி முதல்ல அவரை இங்கேருந்து போக சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு இங்கே பார்த்தா சன்னாசியும் கருப்பும் ஓடியாந்து போங்க நீங்கள் முதல்ல இங்கேருந்து போங்க இதுக்கு மேலே எதுவும் பேச வேணாம் எதாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம் பொறுமையாக பேசிக்கலாம் நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் கருப்பும் பார்த்தா செல்லப்பாண்டியை அனுப்பி வச்சிடுறாங்க இங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு என்ன மோகனா இந்த வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் ஆனாலும் நம்ம சேது இப்படி பேசி கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் சேதுவை எங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு அப்போ தான் கருப்பு சொல்கிறாரு மாமா சேது இப்போ ரொம்ப மாறிட்டா மாமா அவன் பேசும்போது நானும் தான் கூட இருந்தேன் தமிழ் செல்வி பொய் சொல்லிச்சு தான் அதுக்காக தமிழ் செல்வியோட ஒழுக்கத்தை சந்தேகப்பட முடியாது மாமா அந்த புள்ள நடத்தையில் என்னைக்கும் சந்தேகப்பட முடியாது மாமா ஆனா சேது எதுக்கு அப்படி பேசினானே தெரியல மாமா அவன் காலையில் இருந்து பார்ல தான் மாமா இருக்கான் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் கேட்கவே மாட்டேங்கிறான் மாமா பாரை விட்டு நகரவே மாட்டேங்கிறான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா சேது இப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு இதை கேட்கவும் ராஜாங்கத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு என்ன கருப்பு என்ன தான் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா சன்னாசிக்கிட்ட சொல்லி சேதுவை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு சேதுவும் பார்த்தா இங்கே ஃபுல் போதையில் வராரு ஏன் சேது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நான் உன்னை என்னமோ நினைச்சேன் தமிழ் செல்வி போய் சொல்லிச்சுதான் ஆனால் இப்படி நீ பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சேது நான் பெற்ற பிள்ளையா நீ உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரலாமாயா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு